Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் கருப்பு கொண்டக்கடலையும் கொத்தவரங்காயும் வச்சு ஒரு சாம்பார் ரெசிபி பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பொழுதும் செய்கிற சாம்பார் மாதிரி தான், ஆனால் இதை பருப்புக்கு பதிலாக கொண்டக்கடலை யூஸ் பண்ணி செய்கிறோம். வாரத்தில் ஒரு தடவையாவது இது மாதிரி ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எப்பொழுதும் ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே நிச்சயமாக விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கால் கிலோ அளவு கருப்பு கொண்டக்கடலையை நான் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். குறைஞ்சது ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரத்துக்கு இது நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா வெந்து வரும். குக்கருக்கு மாற்றிட்டு இது ஒரு மூடி போட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது அஞ்சு விசில் வரைக்கும் நான் வச்சுருக்கேங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குது. வேக வைக்கிறதுக்கு தண்ணி வந்து கடலில் முழுகிற அளவுக்கு வச்சா கரெக்டாக இருக்குங்க, அதிகமாக வைக்க வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை நல்லாவே வெந்து வந்திருக்குது. உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா வடிகட்டி எடுத்துட்டு இதை நல்லா ஒரு மேஷர் வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மசிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சாம்பார் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இதை போய் நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போது இது ஓரமாக இருக்கட்டும். சாம்பார் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாய் ஹீட் பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கலர் மாறணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் வதங்கினா மட்டும் போதும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இது வதங்கின பிறகு ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற கொத்தவரங்காய் இரநூறு கிராம் இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி மசிஞ்சு வரத்துக்கும் கொத்தவரங்காய் நல்லா வதங்கி வரத்துக்கும் கரெக்டாக இருக்கும். அதனால் தக்காளி கொத்தவரங்காய் ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து வதக்கி விடுங்க. இது ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். பார்த்தீங்கன்னா தெரியும், தக்காளியும் மசிஞ்சிருச்சு, கொத்தவரங்காயும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வதக்கி எடுத்ததுக்கப்புறம் இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து விட்ட பிறகு மசிச்சு வச்சுருக்கிற கொண்டக்கடலையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இதை கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதில் வந்து நீங்கள் எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்தும் பண்ணலாம், முருங்கைக்காய் சேர்த்தும் பண்ணலாம். எந்த காய் சேர்த்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க இந்த சாம்பார். இப்போது கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்துட்டு இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே காய் வதக்கும் போதும் சேர்த்துருக்கோம், அதனால் செக் பண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு சாம்பார் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் திக்காயிடும். உங்களுக்கு இன்னும் திக்னஸாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொண்டக்கடலையே நல்லா மசிச்சு சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் தெரியும். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாம்பார் திக்காயிடுச்சு. முன்னாடி இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கும் நல்லா வித்தியாசம் தெரியும் பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த சாம்பார் வந்து. சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு கூட இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக இது வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு கட்டாயமாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் மறந்துடாமல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் எல்லாம் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்க்கலன்னா மறந்துடாமல் செக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.